அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த புத்தாண்டு, அதாவது முஹர்ரம் பிறை வந்துவிட்டது. இன்று மக்ரீபுக்கு பிறகு நாம் அனைவருமே புதிய பிறையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் மிகச்சிறப்பான அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். ஒவ்வொரு வியாழக்கிழமையிலுமே செய்யக்கூடிய அமலை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். ஏன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையிலையும் நமக்கு துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய நேரம் இருக்குது அப்படிங்கிறனால. ஆனால் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா துவா கபூல் ஆகக்கூடிய வியாழக்கிழமையும் இருக்குது, இன்னும் ஒரு புதிய பிறையும் பிறக்குது. அந்த பிறை எப்படிப்பட்டது அப்படின்னா புத்தாண்டு, அதாவது புதிய வருஷத்தினுடைய ஒரு பிறையாகவும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இதெல்லாம் ஒன்று சேர்ந்த இந்த நாளில் செய்ய வேண்டிய பொருத்தமான ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கு ஒரு 20 குட்டி திக்கரை நம்ம பார்க்க போகிறோம். இந்த நாளுக்கு சம்பந்தப்பட்ட திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது இன்றைக்கு பார்த்து ஓதிடுங்க. அதாவது மக்ரீபுக்கு பிறகுலேருந்து நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஓதி முடிச்சுக்கலாம். குறைந்தபட்சம் பிறை 1, 2, 3, 3க்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதை சொல்லி நம்ம இந்த வருஷத்தை தொடங்கணும் அப்படின்னா நம்ம நினைச்சு பார்க்காத பலன்களை எல்லாம் அல்லாஹ் தாலா நமக்கு தருவான். இது அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான திக்ரு, இந்த நாளில் ஓத வேண்டிய திக்ரு. நீங்கள் எப்படியாவது பார்த்து ஒரு முறை நீங்கள் ஓதி முடிச்சிருங்க. அரபி தெரியாதவங்களுக்காக தமிழில் போட்டு இந்த சேனலுக்கு கீழே உங்களுக்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் ஒரு சேனலை பின் பண்ணுவேன். அந்த சேனலில் போய் இன்ஷா அல்லாஹ் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு அதற்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கமெண்ட்டில் தமிழில் போட்டிருப்பேன். இன்ஷா அல்லாஹ் பார்த்து எல்லோருமே ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன் இன்னொரு சேனலில் கொடுக்குறோம் அப்படின்னா அதுவும் நம்மளோட சேனல் தான். அந்த சேனல்லையும் இந்த நாளில் செய்ய வேண்டிய சிறப்பான அமல்களை நம்ம போட்டிருக்கோம். அது நிறைய மக்களுக்கு போய் சேராமல் இருக்குது அப்படிங்கிறனால தான் அந்த சேனலோட லிங்க்கை நான் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்துட்டு அந்த அமலையும் பாருங்கள். அதற்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் இருக்கக்கூடிய இந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி இந்த 20 திக்ரையும் நீங்கள் ஓதி முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. இன்றைக்கு இந்த ஒரு அமலை செய்யறதுக்கான பலன் என்ன அப்படிங்கிறத சுருக்கமாக நான் ஒரு 2-3 விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். இது இன்றைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான பொருத்தமான அமல் தான். ஆனால் இதை செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படின்னா இந்த வருஷத்தில் இனி நீங்கள் கேட்க போகிற எந்த துவாவும் உங்களுக்கு மிஸ் ஆகாது. ஒவ்வொரு துவாவும் உங்களுக்கு பதில் கிடைத்தே தீரும். இன்ஷா அல்லாஹ் ஓதி பாருங்க. அல்லாஹ் தாலா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பரிசை பார்த்துட்டு நீங்கள் சந்தோஷத்தில் அழுவீங்க. ஏன்னா நம்ம ஒன்றை கேட்டால் அல்லாஹ் தாலா தாராள மனப்பான்மையோடு நமக்கு பலதை கொடுப்பான்.
நிறைய கொடுப்பான். அப்போது நமக்கு ஆனந்தத்தில் அழுக வரும். அந்த அளவிற்கான சிறப்புகளை இது நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த அமலை நீங்கள் செஞ்சுட்டு மறந்துட்டீங்க அப்படின்னா கூட இதனுடைய சிறப்பு உங்களுக்கு வந்தே தீரும். அந்த அளவு ஒரு பயனுள்ள ஒரு அமல் தான். இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது பிறையை பார்த்த உடனே ஓதக்கூடிய துவா. நீங்கள் பிறையை பார்த்தாலும் சரி அல்லது பார்த்தவங்க சொன்னாலும் சரி, அதை காதில் நீங்கள் கேட்டாலே நீங்கள் பிறையை பார்த்த உடனே ஓதக்கூடிய துவாவை ஓதிடுங்க. ஏன்னா இதுலேயே நமக்கு நிறைய பரக்கத்துகள் நமக்கு கிடைச்சிரும். இந்த மாதத்துக்கு தேவையான, இந்த வருஷத்துக்கு தேவையான பரக்கத் இதுலேயே இருக்குது. அதனால தான் ரசூலுல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் இதை ஓதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன துவா? நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச துவா தான். மறுபடியும் நம்ம ஒரு முறை நினைவுபடுத்திக்கலாம். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்புகல்லாஹ் ஹிலாலு ருஸ்தி வ ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு துவாவிலேயே நமக்கு கிடைக்க வேண்டிய பரக்கத் நமக்கு கிடைச்சிரும். ஒவ்வொரு மாதமும் விடாமல் இதை நம்ம ஓதிட்டு வந்தாலே அல்லாஹ்விடமிருந்து நமக்கு கிடைக்க வேண்டிய பரக்கத் முழுமையாக கிடைக்கும். ஒருபோதும் வறுமை இருக்காது. எனவே இதை கட்டாயம் ஒரு முறை ஓதிக்கோங்க. இப்போ நம்ம ஓத வேண்டிய அந்த 20 பிஸ்மி திக்ரை நம்ம பார்க்கலாம். எல்லாமே குட்டி குட்டி திக்ரு தான், நீங்கள் கவலையே பட வேணாம். அரபி தமிழ் ரெண்டுலேயுமே போட்டு நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இதில் அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதில் அல்லாஹ்வினுடைய தன்மைகள் இருக்குது, அல்லாஹ்வினுடைய பெயர்களும் இருக்குது, அல்லாஹ்வினுடைய தன்மைகள் இருக்குது. இப்போ அல்லாஹ் மட்டும்தானே புகழுக்குரியவன், அல்லாஹ் மட்டும்தான் நம்பிக்கைக்குரியவன், அல்லாஹ் மட்டும்தான் நன்றிக்குரியவன், அல்லாஹ் மட்டும்தான் அரசாட்சிக்குரியவன். இப்படி அல்லாஹ்வினுடைய தன்மைகளை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான 20 திக்ரு. இன்றைக்கு இந்த ஒரு திக்ரை ஓதுறது ரொம்ப பொருத்தம். ஏன்னா அல்லாஹ்வினுடைய தன்மையை கொண்டு, பிஸ்மியை கொண்டு அல்லாஹ்வினுடைய தன்மையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக இருக்குது. இதற்கு கட்டாயம் அல்லாஹ் நமக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுப்பான். ஏன்னா பிஸ்மி சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் ஆரம்பிக்கணும். அப்போ தான் நமக்கு கேள்வி கணக்கு இருக்காது, அது நமக்கு சிறப்பாக இருக்கும், அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும், அதில் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும், ரஹ்மத் கிடைக்கும். அதனால தான் பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கிறோம். இந்த வருஷத்தை நீங்கள் பிஸ்மி சொல்லி ஆரம்பிங்க, இந்த பிறையை நீங்கள் பிஸ்மி சொல்லி ஆரம்பிங்க. அதில் இந்த 20 பிஸ்மி திக்ரும் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். இது தேடினாலும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இப்போது ஓத தெரியாதவங்களுக்காக நான் ஒரு முறை ஓதி காட்டுறேன். ஏன்னா பார்த்தா கூட சில எழுத்துக்கள் வந்து ஹரக்கத்து உங்களுக்கு மாறி இருக்கும் போல இருக்கும். நான் ஒரு முறை ஓதி காட்டுறேன், நீங்கள் அதை பின்தொடர்ந்து நீங்கள் ஓதிக்கோங்க பார்த்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஷ்ஷுக்ருலில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் குத்ரத்து லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் மலிக்கு லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் கிப்லத்தி லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் மின்னத்து லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் அல்மத்து லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் இஸ்ஸத்து லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஸ் சுல்தானு லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் மஜ்து லில்லாஹ்.
பிஸ்மில்லாஹி வல் கஹ்ரு லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் ஹைபத்து லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் கிப்ரியாஉ லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் மஸ்ஜிது லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வன் நிஅமத்து லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வல் பகாஉ லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஸ் சதாஉ லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வஸ் ஷகாஉ லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வன் நிஅமாஉ லில்லாஹ், பிஸ்மில்லாஹி வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீமி, ஸல்லல்லாஹு அலா ஹைரி ஹல்கிஹி முஹம்மதி வாலிஹி வசஹ்பிஹி அஜ்மஈன் வசல்லம தஸ்லீமன் கசீரன் பிரஹ்மதிக்கு யா அர்ஹமர் ராஹிமீன். இப்போ இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், நன்றி அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், சக்தி அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டே சொல்கிறேன், அரசாங்கம் அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், திசைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், கண்ணியம் அனைத்தும் அல்லாஹ்விற்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், மிகைக்கக்கூடியது அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், அதிபதி அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், அதிகாரம் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், அனைத்து மகிமையும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், பெருமை மகத்துவம் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், அருட்கொடைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், சிரிப்பு புன்னகை அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், மதிக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், புகட்டக்கூடிய அனைத்து உணவும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், நியாமத்துக்கள் அருட்கொடைகள் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது. அல்லாஹ்வின் பெயரை கொண்டு சொல்கிறேன், அவனை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது. அவன் மகத்தான உயர்ந்தவனாக இருக்கிறான். கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு கேட்கிறேன், படைப்புகளில் சிறந்தவரான எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினர், அவர்களுடைய தோழர்கள், அவர்களை சார்ந்த அனைவரின் மீதும் அதிகம் அதிகம் செலவாத்தையும் சலாமையும் பொழிவாயாக. அல்ஹம்துலில்லாஹ். இதில் அல்லாஹ்வை புகழக்கூடியதும் இருக்குது, ரசூல்லா மீது செலவாத்து ஓதக்கூடியதும் இருக்குது, இதில் அல்லாஹ்வினுடைய பெயர்களும் இருக்குது. மூன்று அம்சங்கள் நிறைந்த ஒரு துவாவை தான் அதுவும் நம்ம மிகச்சிறப்பான நேரத்தில் மிகச்சிறந்த நாளில் கேட்குறோம். கட்டாயம் இதை ஓதிட்டு உங்களுடைய தேவைகள் குறித்து அல்லாஹ்விடத்தில் கேட்க மறந்துடாதீங்க. இந்த வருஷத்தில் உங்களுக்கு எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை உடனே கேட்டுருங்க. நீங்கள் இந்த அமலை முடிச்சுட்டு கேட்டுட்டு மறந்துட்டா கூட கட்டாயம் இந்த அமலினுடைய பலன் இந்த வருஷத்தில் உங்களுக்கு வந்தே தீரும். நிறைய நல்ல மாற்றங்களை உங்களோட வாழ்க்கையில் தரும். ஏன்னா பிஸ்மி சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய எதுவுமே நமக்கு சோதனையில் போய் முடியாது, ஷைத்தானுடைய பிடியில் போய் சிக்காது, கடனில் நிற்காது, நோய் இருக்காது, வறுமை இருக்காது, கவலை, துக்கம், மனக்கவலை, எந்த விதமான எதிர்மறை விஷயங்களும் இருக்காது. அதில் அல்லாஹ் தஆலா நலவுகளை மட்டும்தான் வைப்பான். அல்ஹம்துலில்லான்னு இந்த வருஷம் இதை ஓதி பாருங்க. இந்த வருஷம் உங்களோட வாழ்க்கை எந்த அளவு மாறுது, எந்த அளவு நற்செய்திகள் அல்லாஹ் தஆலா குவிக்கிறான்னு பாருங்க. இந்த வருஷத்துல ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன், சந்தோஷத்தில் அழுகிறதுக்கு தயாராக இருங்க. ஏன்னா இவ்வளோ காலம் துக்கத்தில் எவ்வளவோ அழுதுருப்போம். ஆனால் ஒரு விஷயத்த நம்ம அல்லாஹ்விடத்தில் கேட்டு அல்லாஹ் நமக்கு உடனே கொடுத்துட்டான், அதுவும் கொடுக்க முடியாததை கொடுத்துட்டான் அப்படிங்கும்போது நமக்கு வருமே ஒரு அழுகை. அல்லாஹ் என்னை கவனிச்சிட்டானா, என்னை பார்த்துட்டானா அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் ஒரு கண்ணீர் வரும் பாருங்க. அந்த ஆனந்த கண்ணீரை இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷத்தில் நீங்கள் எல்லோருமே பார்ப்பீங்க. அந்த அளவு மகத்தான ஒரு அமல் தான் இந்த அமல். எனவே இந்த அமலை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கட்டாயம் எல்லோரும் இன்றைக்கு மக்ரிப்ல இருந்து சொல்ல தயாராகுங்க. எனவே இந்த மிகச்சிறப்பான அமலை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. கட்டாயம் இந்த அமலுக்கு பிறகு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்களுடைய துவாக்களில் என்னையும் சேர்த்துக்கோங்க. என்னுடைய துவாக்களில் நீங்கள் எல்லோருமே இருக்கீங்க. கண்டிப்பாக இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இது நிறைய மக்கள்கிட்ட போய் சேர வேண்டிய ஒரு பதிவு. கண்டிப்பாக அவங்களும் ஓதி அந்த பலனை அவங்களுக்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்தான் அப்படின்னா நம்ம எல்லோருக்குமே அதில் பங்கு கிடைக்கும். அதனால் நிச்சயம் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த ஒரு துவாவை நம்ம எல்லோருமே அரபி தமிழில் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நம்முடைய இன்னொரு சேனலோட லிங்க் கொடுக்குறேன். அதை தொட்டு நீங்கள் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்துட்டு அதனுடைய கமெண்ட்டில் பாருங்கள். இதனுடைய லிங்க் உங்களுக்கு கிடைக்கும். எனவே பார்த்து ஓதுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.